Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Nadu முழுவதும் போத்தீஸ் ஜவுளிக்கடை மற்றும் அதன் உரிமையாளர் அவரது மகன்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் 4வது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். 4 நாட்களாக இந்த சோதனை நடந்து வருகிறது, என்ன காரணம்? ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? விவரம்.
போத்தீஸ் ஜவுளி கடை மற்றும் போத்தீஸ் உரிமையாளர் ரமேஷ் மூப்பனார் மற்றும் அவரது இரு மகன்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் நான்காவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள சென்னை, நெல்லை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள போத்தீஸ் ஜவுளி கடையில் வருமான வரித்துறையினர் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் சென்னையில் டி நகர் பகுதியில் உள்ள போத்தீஸ் ஜவுளி கடையிலும், ஆரியாபுரத்தில் உள்ள அமைந்துள்ள போத்தீஸ் ஜவுளி கடையின் உரிமையாளர் ஒருவரான ரமேஷ் என்பவர் வீட்டிலும், சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் உள்ள பிரபல ஜவுளி கடையின் போத்தீஸ் உரிமையாளரின் மகன்கள் போத்ராஜ் மற்றும் அசோக் ஆகிய இருவரின் ECR வீட்டிலும் வருமானத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையில் 2 கார்கள் வருமான அதிகாரிகள் வந்து சுமார் 12 பேர் ஒவ்வொரு இடங்களிலும் சோதனை நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சோதனை என்பது வருமானத்தை மறைத்து தவறான கணக்குகளை காண்பித்ததாகவும் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டதாகவும் அந்த புகாரின் அடிப்படையிலே இது 4 நாட்களாக இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே 2009 மற்றும் 2016 என 2 முறை வருமான வரித்துறை அதிகாரிகள் போத்தீஸ் நிறுவனம் தொடர்பாக வருமான வரித்துறை சோதனை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது ஜவுளி கடை மற்றும் தற்போது 4வது நாளாக சோதனை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த சோதனை முடிவில் தான் இவர்கள் வரி ஏய்ப்பு செய்வதற்கான முக்கிய ஆவணங்கள் மற்றும் பென்டிரைவ்கள் சிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து 4 நாட்களாக சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு உரிமையாளர் வீட்டில் அமலாக்கத்துறை இந்த வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இறுதியின் முடிவில், அதாவது இந்த சோதனையின் முடிவிலே என்னென்ன ஆவணங்கள் சிக்கியது, பென்டிரைவ்கள் சிக்கியது என வெளிவரும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.